ஆமப்பா நடன பராபரியின் பூசை அனுதினமும் அந்தி சந்தி நினைவாய் செய்ய. தெரியுதா? ம், அந்தி சந்தி நினைவாக செய்யணுன்றாரு. ஆமப்பா நடன பராபரியின் பூசை அனுதினமும் அந்தி சந்தி நினைவாய் செய்ய தாமப்பா பரம நிறம் பசுமையாகும். தாமப்பா பரம நிறம்ல பிரம்ம நிறம், பிரம்மனோட நிறம் வந்து பசுமையாகும் பண்ணுறாரு. தாரணியில் மாந்தரிதை அறியார் காணே. உலகத்தில் எந்த ஒரு மனுஷனுக்கும் அறியாமல் இருக்கான். ஓம்பப்பா மணியான பூரகம்தான் உற்ற பிறை வட்டம் இதழ் பத்தே. என்னது? உற்ற பிறை வட்டம் இதழ் பத்துன்றாரு. பத்து மாயன் வாமப்பா மாலான பூரகம்தான் மங்கு நிறம் லட்சுமியும் மாலுமாச்சே. மாலான பூரகம்தான் மங்கு நிறம் லட்சுமியும் மாலுமாச்சே. மிருகண்ட மகரிஷி அதை பாடியிருக்காரு. அதனால் என்னென்னா பராபரி பூசை நம்ம செய்யணும்னா காலமால கண்டிப்பாக ஒரு நேரம் கூட விடாமல் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருந்தால் பராபரனோட அம்சம் வந்து நம்மளுக்கு காட்சிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பூசைன்னா அது ஜெபம் பண்ணுறது.
பூசைன்றது நம்ம ஜெபம். அதான் அதான் சொல்லிட்டார்ல, அந்த பூராணம் சொல்கிறார்ல. ம் அப்போ பூராணத்தில் தான் இருக்க விஷயம் ஏற்றுறது. நல் ம் நல்லதொரு கற்பம் அதை காலை தண்ணில் நலமாக உண்டவருக்கு காயசித்தி, வல்லமையாய் மாலையிலே உண்டவருக்கு பருகுமே பெருவாழ்வு மகிழ்வு உண்டாகும்.
ஏற்றுறதுலையா?
இப்போ மாலையில் ஜெபம் பண்ணுறவங்களுக்கு பருகுமே பெருவாழ்வும் மகிழ்வு உண்டாகும். செல்லமதா இது தவறி உண்டவருக்கு, இது தவறி மற்ற நேரத்தை செஞ்சவருக்கு சிறகுமில்லை வாழுமில்லை தீரம் தீரம். ஒரு பறவைக்கு வந்து சிறகு வாழும் இல்லாட்டா எப்படி பார்க்க ஒரு மாதிரியா இருக்கும், அது மாதிரி தான் அப்படின்ட்டாரு. அதனால் இது தீரமாக விடாமல் செய்ய அப்படின்றாரு. அப்போ கள்ளமதா இல்லாமல் வாழைப்பாதம் கருத்தில் வைத்து பூரணத்தை நாடிப்பார்.